Namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள அண்ணா சாலை மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு தொடக்க விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் 36 பள்ளிகளில் நூற்றாண்டு தொடக்க விழா கொண்டாடப்பட உள்ளது. முதற்கட்டமாக ராசிபுரத்தில் உள்ள அண்ணா சாலை மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar, அமைச்சர் மதிவேந்தன், மாவட்ட ஆட்சியர் உமா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதிதாக கட்டப்பட்ட நுழைவு வாயிலை மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar ribbon வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் மதிவேந்தன் ஜோதியை ஏற்றி வைத்தார். விழாவில் பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar தான் படித்த பள்ளியிலேயே நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது பெருமிதமாக உள்ளதாக தெரிவித்தார்.
நூற்றாண்டை கடந்திருக்கக்கூடிய இந்த பள்ளி ஏராளமான மாணவ செல்வங்களை இந்த நாட்டிற்கு மிகவும் அறிவார்ந்தவர்களாக, மிகப்பெரிய மருத்துவர்களாக, பல்வேறு துறைகளில் பொறியாளராக, ஏன் இன்னும் சொல்ல போனால் அரசியல் துறை மட்டுமல்லாமல் பல்வேறு விஞ்ஞான உலகத்திலே பல்வேறு ஆராய்ச்சியாளர்களையும் உருவாக்கி தந்த பெருமை இந்த பள்ளிக்கு உண்டு. அதற்கு அடிப்படை காரணகர்த்தாவாக விளங்கியவர்கள் இந்த பள்ளியிலே பணியாற்றிய முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள். அந்த முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நான் ஒரு இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் என்ற முறையிலே அந்த முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருடைய பாதம் தொட்டு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.